முப்பத்தி நான்கு தசம் ஆறு மில்லியன் செலவில் கண்டலடி பண்டித்தீவு வீதி கொங்கிரீட் வீதியாக செப்பனிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கருத்திட்டத்திற்கு அமைவாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக நீண்ட காலமாக செப்பனிடப்படாமல் காணப்படும் கிராமிய பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய முக்கிய வீதிகளை இனம் கண்டு முன்னுரிமை அடிப்படையில் செப்பனிடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட எண்ணூற்றி அறுபது மீட்டர் நீளமான கண்டலடி பண்டித்தீவு வீதிக்கான கொங்கிரீட்டிடு பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூவாலப்பிள்ளை பிரசாந்தன் மற்றும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு இணைந்து சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்திருந்தனர். மேற்படி நிகழ்வில் கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் கண்ணப்பன் கணேசன், வாகரை பிரதேச குழு தலைவர் மதிவேந்தன் உட்பட வீதி அபிவிருத்தி அதிகார சபை தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், மீனவ சங்க பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கோரளைப்பற்று வடக்கு, குறிப்பாக வாகரை பிரதேசத்தில் இன்று இந்த கொங்கிரீட் வீதியினை ஆரம்பித்து வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். பிரதேச மக்கள், குறிப்பாக கண்டலடி பண்டித்தீவு பிரதேசத்திற்கான இந்த வீதி, கடற்கரை இணைக்கின்ற இந்த வீதி தொடர்பாக தொடர்ந்தும் இப்பகுதியால் பயணிக்கின்ற மீனவர்கள், இப்பகுதியினை மையமாக வைத்து வாழ்கின்ற மீனவர்கள் தொடர்ந்தும் எமது முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் எமது தமிழ்நாடு விடுதலை புலிகள் கட்சியின் பிரதி தலைவருமான திரு நாகலிங்கம் திரவியம் ஜெயமன் அவர்களிடம் விடுத்து வந்த வேண்டுகோளின் அடிப்படையிலும், அதேபோன்று இப்பிரதேச மக்கள் நேரடியாக கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களிடமும் விடுத்து வந்த வேண்டுகோளின் அடிப்படையிலும் இந்த வீதியானது இன்று சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதி நேரடியாக இந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் பயன்பெறக்கூடிய வீதியாக இந்த வீதி அமைந்திருக்கின்றது. உண்மையில் வாகரை பிரதேசத்தை பொறுத்தவரையிலும் சகல வளங்களும் நிறைந்த ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தில் தான் அதிகமான முதலீட்டாளர்கள் கண் வைத்து இந்த பிரதேசத்தை ஆளுகைக்குள் உட்படுத்துவதற்காக முயற்சிக்கின்ற ஒரு பிரதேசம். ஆனால் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வளங்களை இப்பிரதேச மக்கள் முதலில் பயன்படுத்த வேண்டும். எமது கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் இந்த பிரதேசத்தை மையமாக வைத்து இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் வாழ்வாதாரத்தை வலுவாக்குவதற்காக மாகாண சபை காலத்திலிருந்து பல்வேறு அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து வருகின்றார். இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வளங்களை பயன்படுத்துகின்ற போதுதான் இந்த பிரதேசத்தினை வலுவான பிரதேசமாக கல்வி, கலை, கலாச்சாரம், பொருளாதாரம் அனைத்து துறைகளையும் வலுவாக்க முடியும். இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அரச மீனவர்கள் அதிகமாக வாழ்கின்ற பிரதேசம், விவசாயத்தினையும் நம்பி வாழ்கின்ற பிரதேசம், உள்நாட்டு உற்பத்தியில் அதிகமான பங்களிப்பை செய்யக்கூடிய நிலப்பரப்பு இருக்கின்ற பிரதேசமாக இந்த வாகரை பிரதேசம் இருக்கின்றது. இது தொடர்பாக தொடர்ந்தும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். இவ்வாறான விவசாய வீதிகள், அதே போன்று மீன்பிடிக்கான வீதிகள், வைத்தியசாலைக்கான வீதிகள், அதே போன்று பாடசாலைக்கான வீதிகள் என்று பல வீதிகளை எமது கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு வீதிகளை அமைப்பதும், புதிய வீதிகளை அமைப்பதும், பழைய வீதிகளை புனரமைக்கின்ற செயற்பாடை முன்னெடுத்துக் கொண்டு அதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் பெருமை அடைய வேண்டும். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சினை முழுமையாக மக்களுக்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்ற அடிப்படையில் இந்த வீதியை ஆரம்பித்து வைத்தது சந்தோஷம் அடைகின்றோம். நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
எண்ணூற்றி பதினாலு மீட்டர் நீளமாக மூன்று கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் பெறுமதியிலே நிதி ஒதுக்கிடப்பட்டு இந்த வீதி செப்பனிடும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. கண்டலடி கிராமத்திலிருந்து கடற்கரையை நோக்கியான பாரிய வீதி குறிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இவ்வாறான ஒரு பாரிய வீதி, பாரிய நிதி ஒதுக்கீடு என்பது நினைத்து கூட பார்க்க முடியாது முதலிருந்த காலத்திலே. ஆனால் எங்களுடைய ஒரு கிராமிய வீதி ராஜாங்க அமைச்சர் கிடைத்த பயனாக இந்த வீதியை இலகுவாக நாங்கள் கொண்டு செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கின்றது.
உண்மையிலே நீண்ட காலமாக தேவையாக இருந்த பண்டித்தீவு வீதியானது இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே மிக பிரயோசனமான ஒரு வீதி. கண்டாடியிலிருந்து பண்டித்தீவுக்கு மாரி காலத்தில் அந்த இடத்துல இருந்து தான் தொழிலுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்த மக்களுக்கு இருந்ததனால் இந்த வீதியை எங்களுடைய பிரதி தலைவர் அவர்களின் வேண்டுகோளுக்கு அமைய கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரநாதன் அவர்களால் இன்று உத்தியோகபூர்வமாக இந்த வீதி ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதியானது இந்த மக்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த வீதியை தலைவர் அவர்கள் ஒதுக்கியிருக்கின்றார்.